வணக்கம் நண்பர்களே, நம்ம தம்பியை பார்த்திருப்பீங்க. ஜே ஜே மீன் கடை நம்ம திருப்பாலையில இருக்கு. இபி ஸ்டாப் பக்கத்துல நம்ம தம்பி இருக்கு. ரெகுலரா வெள்ளி வெள்ளிக்கிழமை நம்ம தம்பி நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல அண்ணா பாப்பல இவர் கொடுக்கறத பார்த்துட்டு இவருடைய ஃப்ரெண்டு கார்த்தி பெங்களூர்ல IT company நடக்கிறாப்ல. அவர் இன்னைக்கு அண்ணா நீங்க கொடுங்கண்ணே, நான் அங்க இருக்கேன், ஸ்பான்சர் பண்றேன் நம்ம தம்பியை கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு அண்ணானை கொடுக்க சொல்றாரு. நீங்க என்ன பிரியாணியா?
பிரியாணி சிக்கன்
என்ன பிரியாணி? சிக்கன் பிரியாணி நண்பர்களே. எத்தனை பேருக்கு?
ஐம்பது பேர்.
ஒரு ஐம்பது பேர் கொடுக்குறாங்க. எங்கெல்லாம் முடிஞ்சது தம்பியால முடிஞ்சது.
எப்போ நாற்பது பேர் கொடுப்போம். இன்னைக்கு அவர் ஸ்பான்சரோட சேர்த்து ஐம்பது அறுபது பேர் கொடுப்போம்.
ஐம்பது அறுபது பேருக்கு கொடுக்குறாங்க நண்பர்களே. அது மாதிரி உங்க நிறைய காசு இருக்கா, செலவு பண்ண முடியா? இந்த மாதிரி உங்க ஏரியாவுல தயவு செய்து ஒரு நாலு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுவே நீங்க உங்க பிள்ளை வட்டி நல்லா இருக்கு. நிறைய காசு செலவு பண்ண முடியா? காசு வச்சிருப்பீங்க.
காசு செலவு பண்ணல, பொதுவாகவே எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
அதத்தான் நிறைய ஒரு சிலர் காசு வச்சு என்னடா பண்ணு தெரியாம இருப்பாங்க.
காசு இருக்குன்றக்காக இல்ல.
ஆனா அவங்க என்ன காசு வச்சு என்னடா பண்ணு நிறைய பேர் இருப்பீங்க. நீங்க என்ன பண்றீங்க, உங்க ஏரியாவுல நாலு பேர்த்துக்கு அன்னதானம் கொடுங்க நண்பர்களே, அது போதும். இப்ப நாங்க அன்னதானம் கொடுக்கத்தான் போறோம். ஓகே, வாங்க அடுத்த வீடியோல உள்ள போய் பார்ப்போம்.
அடுத்த வீடியோல பார்ப்போம்.
நிறைய பேர் அன்னதானம் கொடுக்க காமிக்கிறோம். நீங்களும் உங்க ஏரியாவில கொடுங்க நண்பர்களே.
அவங்கள வேணாம்.
ஐயா என்ன என்ன லைனா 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 லைனா
நான் லைன் வேணாம், லைனை கொடுங்க. நான் லைனை கொடுங்க.
ஏய் ஒண்ணு முடியாது, ஒண்ணு கொடுத்தாச்சியா?
லைன் வாங்க, லைன் வாங்கிட்டு
இருங்க,
குழம்பு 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 ரெண்டு குழம்பு அவங்க ஐயா சாப்பாடு சாப்பாடு பைய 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 இருக்கு இருக்கு இருக்கு.
இல்ல கொடுத்தாச்சு.
ஐயா தாங்க நூறு ரூபா இருக்கு. ஆளுக்கு ஐம்பது ரூபா சாப்பிட்டு. நன்றி. பார்த்தீங்கன்னா நம்மள எத்தனையோ மக்கள் வந்து இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கறது பெரிய விஷயம். நம்மகிட்டயே பெரிய வசதியெல்லாம் கிடையாது, நண்பர் பெரிய ஆள் கிடையாது. எல்லாமே எங்களால் முடிஞ்ச உதவி அன்றாட வெள்ளி வெள்ளிக்கிழமை தம்பி வந்து ஒரு மீன் கடை வச்சிருக்காப்புல, ஜே ஜே ஸ்டோர்னு நம்ம திருப்பலை ஷாப்புன்னு இருக்கு.
எல்லா வீடியும் பார்த்துருப்பாங்க.
எல்லா வீடியும் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன் தம்பியோட. இப்ப இவர் வெள்ளிக்கிழமை அன்னதானம் கொடுக்குறத பார்த்துட்டு இவருடைய ஃப்ரெண்டு அவர் எந்த ஊரு? பெங்களூரு, ஒரு ஐடி கம்பெனி வேலை ஒன்னா படிச்சது ஒரு கொடுக்குறத பார்த்துட்டு அவர் இன்னைக்கு ஸ்பான்சர் பண்ணாரு.
பெங்களூர் பெங்களூர் ஐடி காலேஜ்ல ஒன்னா படிச்சவங்க.
அப்புறம் தம்பி சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணி இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் தான் ஒரு அறுபது எழுபது பேருக்கு நீங்க கொடுத்துருக்க நண்பர்களே சாப்பாடு.
நீங்களும் எல்லாரும்
நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ. அது மாதிரி உங்க ஏரியாவில் இல்லாதவங்களுக்கு நீங்க உங்களால் முடிஞ்ச உங்களால் முடிஞ்ச உதவி ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் கொடுங்க.
அவ்வளவு முடிஞ்சது.
உங்க குழந்தை வீட்டையும் நல்லா இருக்கும் ஐயா. சீரியஸா சொல்றேன், உங்க குழந்தை வீட்டுல நல்லா இருக்கும், உங்களுக்கு புண்ணியமா போகுது. உதவி பண்ணுங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீசை மணி சும்மா சாப்பிட வீடியோ போடுறாருலாம் கிடையாது. இப்படி நாங்க பண்ணோம் பண்ணோம்னா ஏழை வழக்கு ஒரு அன்னதானம் பண்ணுவோம்னு சொல்ல வந்தா தம்பி உண்மையிலேயே ஒரு முயற்சி இன்னும் வேற லெவலில் இருக்கா. இன்னும் நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுப்பாங்க.
ஆஹ் இது இப்ப இல்ல, கிட்டத்தட்ட நாம வந்து ஒரு ஒரு ஒன் இயர் ஒரு டூ இயர்ஸ் கிட்ட நாம வந்து எல்லா வாரமும் வீக்லி வீக்லி ஃப்ரைடே மட்டும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆமா ஆமா, ஒரு கொடுக்குறது
ஸ்டார்டிங் நாங்க இப்ப நான் பண்ணும்போது ஒரு இருபது பேர் முப்பது பேர் தான் கொடுத்தோம். இப்ப ஐம்பது பேர் கொடுக்குறோம் எல்லா வாரமுமே வெள்ளி வெள்ளிக்கிழமை.
இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம தள்ளி விடாம பாருங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தம்பி கடை வந்து நம்ம ஊமச்சோளம் போற வழியில நத்த ரோட்ல ஜே ஜே மீன் மீன் கடை இருக்கு.
திருப்பாலை ஸ்டாப்ல, இபி ஸ்டாப்ல, திருப்பாலை திருப்பாலை இபி ஸ்டாப். சப்போர்ட் பண்ணுங்க தம்பிக்கு. நீ மென்மேலும் வளரணும். அஹ் எங்க உதவி எப்பயுமே கண்டிப்பா ஏழைகளுக்கு பண்ணுவோம் தொடர்ந்து. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோல அண்ணனோட காமெடி கொஞ்சம் மிஸ் பண்ணிருப்பீங்க. அடுத்த வீடியோல இதை விட சிறப்பான காமெடி இருக்கும்.
இருக்கு. ஓகே, பாய் நம்மள.
பாய்.
கிஸ்ஸ மட்டும் விட்டுறாத.